வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நரம்பு சார்ந்த பிரச்சனையால் பலரும் இப்போல்லாம் அவதிப்படுறாங்க. அவங்களுக்கு கைகளை நடுக்கம் ஏற்படுவது, சோர்வடைவது, களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகளில் நரம்புகள் இழுக்கக்கூடிய தன்மை போன்ற பிரச்சனையெல்லாம் உண்டாகுது. பொதுவாக நரம்புகள் பலம் பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க நரம்புகளுக்கு ஊட்டச்சத்து அதிகம் தரக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளணும். அந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள், பழங்கள்லாம் என்னென்ன, அப்புறம் நம்மளுடைய நரம்புகளை நம்ம மேம்படுத்திக் கொள்வதற்கு என்னென்ன வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அத்திப்பழத்தை நம்முடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அத்திப்பழம் சாப்பிடும்போது நரம்புகளுக்கு வலிமை கிடைக்குது. உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி அத்திப்பழத்துக்கு உண்டு. அத்திப்பழத்தை தினமும் ஒரு பழமோ அல்லது இரண்டு பழமோ, அது வந்து இப்போதான் பறித்திருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பழமாகவும் இருக்கலாம், அல்லது உலர வைக்கப்பட்ட அத்திப்பழமாகவும் இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் அத்திப்பழத்தை நம்ம சாப்பிடும்போது நரம்புகள் நமக்கு புத்துணர்ச்சி பெறுவதோடு நரம்புகளுக்கு வேண்டிய ஸ்ட்ரென்த்தையும் நமக்கு கொடுக்கும் அத்திப்பழம். ஸோ நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை அத்திப்பழம் சரி பண்ணிடும். பிரண்டை கீரையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரம்புகள் பலம் பெறும். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி பிரண்டை கீரைக்கு உண்டு. பிரண்டை கீரையை உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது உடலுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நரம்புகளையுமே ஸ்ட்ரென்த் ஆக்கக்கூடியது தான் பிரண்டை கீரை. அது மட்டும் இல்லாமல் பிரண்டை கீரையை வாரத்தில் 2 முறை நம்ம சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் முன்னாடி தடுக்கப்படும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் குணமும் படுத்தப்படும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்ததுக்கப்புறம் குணப்படுத்திக் கொள்வதை விடவும் வராமல் முன்னாடி தடுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இப்போ இருந்தே பிரண்டை கீரையை வாரத்தில் 2 முறை சேர்த்துக்கொண்டு நலம் பெறுங்கள். மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு பலம் பெறும். நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் சாப்பிடுவது நல்லது. ஏன்னா மாதுளம் பழம் உடல் சூட்டை நமக்கு தணித்து உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து அதன் மூலமாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்து உடலை பலப்படுத்தக்கூடியது. மாதுளம் பழம் நரம்புகளையுமே வலுப்படுத்துகிறது. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் உங்களுடைய உடலை வந்து நீங்கள் அதில் இருக்கக்கூடிய நரம்புகளை வந்து குளிர்ச்சி அடைய வைத்துக்கொண்டு அதை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கு, உடல் வெப்பத்தை நீக்கிக் கொள்வதற்கெல்லாம் மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் நரம்புகள் பலம் பெறுவதற்கு நெல்லிக்காயை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். நெல்லிக்காயை பற்றி நம்ம அனைவருக்குமே தெரியும். நம்ம தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் குளிர்ச்சி பெறும். இதெல்லாம் நமக்கு தெரியும். நம் உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தை வந்து நெல்லிக்காய் தான் நமக்கு கொடுக்கும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது நர்வ் சிஸ்டம், அந்த நரம்பு மண்டலமே நமக்கு வலுப்பெறும். நெல்லிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்த அந்த இம்யூன் சிஸ்டமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதால எந்த நோயுமே நம்ம அட்டாக் ஆகாமல் இருக்கலாம். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகளுமே வராமல் தடுக்கிறதுக்கு இனிமேல் நீங்கள் வந்து நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். காலையில் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, இல்லைனா வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க. நரம்புகள் பலம் பெறும். வெற்றிலையே நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். வெற்றிலையை மென்று சாப்பிடும்போது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். வெற்றிலையை சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா நமக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும்.
இதன் மூலமாக செரிமான கோளாறுகளை நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்துவதற்கான சக்தி வந்து வெற்றிலைக்கு உண்டு. இப்போ நீங்கள் வெற்றிலை எப்போ சாப்பிட்றீங்கன்னா உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அப்போ தான் செரிமானத்தையும் அதை மேம்படுத்தி நரம்புகளையுமே நமக்கு வலுப்படுத்தும். உடல் நரம்புகளும் குறிப்பாக கண் நரம்புகளும் பலம் பெறுவதற்கு முருங்கைக்கீரையை எடுத்துக்கலாம். பொதுவாக முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குது. பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண் கண்ட மருந்து அப்படின்னு முருங்கைக்கீரையை வந்து குறிப்பிடலாம். வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை முருங்கைக்கீரையை நம்ம சமைத்து சாப்பிடும்போது அது நம் நரம்புகளுக்கு பலத்தை கொடுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்கும். முருங்கைக்கீரை சாப்பிட்டோம் அப்படின்னா கண் நரம்புகளை பாதிக்கக்கூடிய செல்களை அழித்துக் கொள்ளலாம். முருங்கைக்கீரை சாப்பிடும்போது கண் நரம்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உடல் நரம்புகளும் வலுப்பெறும். பேரிச்சம்பழத்தை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தை பாலில் சேர்த்து சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான பலத்தை பேரிச்சம்பழம் கொடுக்கிறது. பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது நரம்புகள் மற்றும் எலும்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். இதை நம்ம சாப்பிடும்போது பலகீனமான நம்மளுடைய உடல் கூட பலம் பெற ஆரம்பிக்கும். ஸ்ட்ரென்த்தாக நம்ம வந்து ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ நோய்வாய்ப்பட்டு உடல் ரொம்ப மெலிந்து காணப்படுபவர்கள் கூட பேரிச்சம்பழத்தை சூடான பாலில் அரைத்து எடுத்துக்கொண்டாங்க அப்படின்னா உடல் எடையும் அதிகரிக்கும், நரம்புகளும் எலும்புகளும் வலுப்பெறும். நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி டைமில் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டாலுமே உங்களுடைய உடல் எடை அதிகரிக்கப்பட்டு ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கப்பட்டு உடல் வலுப்பெறும், எலும்புகளும் நரம்புகளும் ஸ்ட்ராங்காக இருக்கும். பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு வலுப்பெறும். குறிப்பிட்ட வயதினர்கள் அப்படின்னு இல்லாமல் குழந்தைகள், இளைஞர்கள், முதியவர்கள் என அனைவருமே தினமும் தங்களுடைய உணவுகளில் ஏதாவது ஒரு பழங்களை வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நரம்புகள் வந்து உங்களுக்கு பலம் பெறும். இப்போ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நீங்கள் அந்த பழங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம், அல்லது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் நீங்கள் பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய நரம்புகள் வந்து வலுப்பெறும். கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போதும் நரம்புகள் வலுப்பெறும். நரம்புகள் பலம் பெறுவதற்கு கீரைகள் நல்ல பலனளிக்கும். குறிப்பாக வந்து பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நரம்புகளை பலப்படுத்திக்கலாம். வல்லாரைக்கீரையை சாப்பிட்டீங்கன்னா மூளை நரம்புகளை நமக்கு பலப்படுத்தி ஞாபக சக்தியை மேம்படுத்திக் கொள்ளலாம். தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஏதாவது ஒரு கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்து குணப்படுத்தி கொண்டு மீண்டும் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். விதைகள் மற்றும் நட்ஸை நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். வால்நட்ஸ், பாதாம், ஆளி விதைகள் இந்த மாதிரி வந்து அத்தியாவசியமான கொழுப்பமிலங்களை வந்து இந்த விதைகள் மற்றும் நட்ஸ் எல்லாம் கொண்டு இருக்கு. இந்த கொழுப்பமிலங்கள் தான் ஆரோக்கியமான சருமம் மற்றும் நரம்புகள், உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கு. அதோடு இந்த விதைகள் மற்றும் நட்ஸில் விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் அதிகம் நிறைந்திருக்கு. குறிப்பாக பிஸ்தா பருப்பு விதைகள் மற்றும் நட்ஸ்லேயே கூடுதல் கவனத்தை நீங்கள் பிஸ்தா பருப்புக்கு வந்து கொடுக்கலாம். பிஸ்தா பருப்பில் விட்டமின் பி என்னும் தயாமின் சத்து வளமான அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. தினமும் ஒரு கைப்பிடி அளவு விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் குறிப்பாக பிஸ்தாவுக்கு கூடுதல் கவனம் கொடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா விரைவில் உங்களுடைய நரம்புகள் வந்து வலுப்பெறும். பன்றி இறைச்சியை நீங்கள் நரம்புகள் வலுப்பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு வேணும், உங்களுக்கு விருப்பப்படக்கூடிய பட்சத்தில் மட்டுமே நீங்கள் பன்றி இறைச்சி சாப்பிடலாம். மற்றபடி சாப்பிடணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. பன்றி இறைச்சியில் நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசிய சத்தான விட்டமின் பி என்னும் தயாமின் சத்து வளமான அளவில் இருக்குது. மேலும் பன்றி இறைச்சி வந்து பொட்டாசியம், பாஸ்பரஸ், புரோட்டீன் போன்றவையுமே கொண்டிருக்கிறதால மாதத்தில் 4 தடவை, அதாவது வாரத்தில் ஒரு தடவை பன்றி இறைச்சி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் உங்களுக்கு பலம் பெறும்.
நீங்கள் வந்து ஓட்ஸ் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய நரம்புகள் வலுப்பெறும். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா பன்றி இறைச்சிக்கு பதிலாக ஓட்ஸை சாப்பிடலாம். ஏன்னா ஓட்ஸ்லையுமே விட்டமின் பி அதிகம் இருக்குது. கூடுதலாக ஓட்ஸில் புரோட்டீன், மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்க்கு இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. இந்த ஒட்டுமொத்த ஊட்டச்சத்துக்களுமே உங்களுக்கு என்ன பண்ண முடியும்னா நரம்புகளை வந்து ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இல்லாமல் அமைதியடைய செஞ்சு நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை உங்களுக்கு மேம்படுத்தும். கடல் உணவுகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நரம்புகள் பலம் பெறும். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது விட்டமின் B12 தான். இந்த விட்டமின் B12 என்ன பண்ணும் அப்படின்னா மூளையினுடைய ஆரோக்கியத்திற்கு ஹெல்ப் பண்ணும். மனம் இறுக்கமாகாமல் மன அழுத்தமெல்லாம் ஏற்படாமல் அந்த பிரச்சனையை வந்து தடுக்கிறதுக்கும் அதில் வந்து குணப்படுத்தி மீண்டும் நூலை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கெல்லாம் இந்த விட்டமின் B12 தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ விட்டமின் B12 உங்களுக்கு வந்து குறைபாடு ஏற்படுது அப்படின்னா இதயம் சார்ந்த பிரச்சனை ஏற்படும், நரம்பு சேதமெல்லாம் உண்டாகும், ஸ்ட்ரெஸ் டென்ஷன் அதிகரிச்சுட்டே போயிடும். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கடல் உணவுகளான மீன்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து விட்டமின் B12 அதிகம் இருக்குது. அடிக்கடி நீங்கள் மீன் சாப்பிடுவதன் மூலமாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடலாம், நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஸோ குறிப்பாக வாரத்திற்கு 2 முறை நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்க்காம அளவாக எண்ணெய் சேர்க்கப்பட்ட மீன் சாப்பிட்டீங்கன்னா நரம்புகள் உங்களுக்கு பலம் பெறும். இறைச்சி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். இறைச்சிகளில் விட்டமின் B12 அதிக அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒன்று. எனவே உங்களுடைய டயட்டில் சிக்கன், ஆட்டிறைச்சி, மாட்டு இறைச்சி போன்றவற்றை நீங்கள் அப்பப்போ சேர்த்துக்கலாம். சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு இறைச்சி நீங்கள் சாப்பிட்டே இருக்கணும். இதனால் விட்டமின் B12 மட்டும் இல்லாமல் இதர விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் உங்களுடைய உடலுக்கு கிடைக்கும். ஸோ இறைச்சிகளுடைய கான்ட்ரிபியூஷன் நரம்புகள் பலம் பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப அதிகம் தான். முழு தானியங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். முழு தானியங்களான கைக்குத்தல் அரிசி, பார்லி என்று சொல்லக்கூடிய வார்கோதுமை, திணை போன்றவற்றில் விட்டமின் பி அதிகம் இருக்குது. குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்கள் தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே நீங்கள் அந்த முழு தானியங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நரம்புகளை பலம் பெற வைக்கலாம். எனவே குயினோபா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் உங்களுக்கு பலம் பெறும். ஸோ இந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இதனோட சேர்ந்து நீங்கள் உடற்பயிற்சியும் செஞ்சீங்க அப்படின்னா நரம்புகள் பலம் பெறும். இதனால் புற நரம்புகள் வலு குறைவு தடுக்கப்பட்டு நரம்பு உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நரம்பு மண்டலமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதா நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.